என்னை கவர்ந்திழுத்த ரமண இங்கேதான் இருந்தான். என்னை கவர்ந்து
ramana maharshi அவர்களின் அவதார நாளில் tiruvannamalai ரமணாசிரமத்தின் மேலாண்மை இயக்குனர் மகரிஷியின் வழித்தோன்றல் டாக்டர் வெங்கட் எஸ் ரமணன் அவர்களின் உரை கேட்கலாம்.
பொன்னை பழிக்கும் மேனியடி, மின்னை ஒளிர்க்கும் விழிகளடி, மகேச அவனே மனித உடல் தாங்கி மண்ணில் வந்து கண்கள் கொண்டு என்னை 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 கவர்ந்திழுத்த ரமணன் இங்கேதான் இருந்தான்.
ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய. வணக்கம். பகவான் ஸ்ரீ ரமண மகர்ஷிகளின் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஜெயந்தியை முன்னிட்டு ஆல் இண்டியா ரேடியோ திருச்சி நேயர்களுடன் உரை ஆற்றுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ரமண மகர்ஷிகளின் வாழ்க்கை சரித்திரம், உபதேசம் மற்றும் இன்றைய சூழலுக்கு ரமண உபதேசங்கள் எவ்வாறு பொருந்தும் என்பதை சுருக்கமாக காண்போம். பற்றற்ற வாழ்வு, ஒப்பற்ற தூய்மை, ஞான மேன்மைக்கும் எடுத்துக்காட்டாக விளங்கிய ரமண மகர்ஷிகள் போன்ற ஆன்மீக செல்வர்கள் மிக அபூர்வமாகவே இவ்வுலகில் தோன்றுகின்றனர். எந்த பாகுபாடு இன்றி அனைத்து தரப்பு மக்களுக்கும் ரமணரின் முன்னிலையில் அமைதியை உணர்கின்றனர். பகவான் சந்நிதிக்கு வந்து செல்லும் கணக்கில்லா மக்களின் அனுபவம் இதுவே ஆகும். பகவான் ரமண மகர்ஷிகள் திருச்சியில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெங்கடராமன் என்ற பெயருடன் டிசம்பர் முப்பதாம் தேதி அவதரித்தார். அவரது தந்தை சுந்தரமையர், தாயார் அழகம்மாள். பன்னிரெண்டாம் வயதில் தந்தையை இழந்தார். பிறகு மதுரையில் இருந்த சிற்றப்பா இல்லத்தில் தங்கி பயின்றார். விளையாட்டில் அதிக ஆர்வமும் படிப்பில் சாதாரணமாகவும் விளங்கினார். பதினாறு வயதில் arunachala என்ற பெயரை தற்செயலாக கேட்டார். arunachala என்ற பெயர் ஒரு தாக்கத்தை அவருள் உண்டாக்கியது. பெரிய புராணம் நூலின் வாயிலாக சிவனடியார்கள் பக்தியும் தியாகங்களும் அவர் உள்ளத்தில் ஆழப்படிந்தன. ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டில் ஒரு நாள் தனது சித்தப்பாவின் வீடில் தனியாக அமர்ந்திருந்தார். திடீரென்று ஒரு மரண பயம் அவருள் ஏற்பட்டது. உடல் இறந்துவிடும், ஆனால் நான் என்ற உணர்விற்கு அழிவில்லை. உடல் வேறு, நான் வேறு, அழிவற்ற ஆன்மாவே நான் என்பதை இந்த மரண அனுபவம் அவருக்கு உணர்த்தியது. இந்த உடம்பு நான் அல்ல என்பதை உணர்ந்தார். சுமார் ஆறு வாரங்களுக்கு பிறகு செப்டம்பர் முதல் நாள் tiruvannamalai யை அடைந்தார். அண்ணாமலையார் கோவிலும் மலையில் உள்ள விருபாட்ச குகை, ஸ்கந்தாசிரம் என பல இடங்களில் தவம் புரிந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் கணபதி முனிவர் அவருக்கு பகவான் ஸ்ரீ ரமண மகர்ஷிகள் என்று பெயர் சூட்டினார். பின்னர் ஸ்கந்தாசிரமத்தில் அன்னை அழகம்மையும் வந்து தங்கினார். தமது தாயாரின் முக்திக்கு பிறகு ரமண மகர்ஷிகள் ஸ்கந்தாசிரமத்தை விட்டு அன்னையின் சமாதி அருகில் தங்கினார். இதுவே தற்போதுள்ள ஸ்ரீ ரமணாசிரமமாக உருவானது. உலகின் அனைத்து நாடுகளின் இருந்து ரமணரை தரிசிக்க பலர் வரத் துவங்கினார்கள். அவரது அருள் வெள்ளம் மக்களுக்கு மட்டுமில்லாமல் பசு, மயில், குரங்கு, நாய் முதலான அனைத்து உயிர் இனங்களுக்கும் பரிபூரணமாக கிடைத்தது. ஆன்ம விசாரம் செய்து தன்னை அறிந்து ஆன்ம அனுபவம் பெறுவதே வாழ்வின் மிக உயர்ந்த நோக்கம் என்று ஸ்ரீ ரமணர் போதித்தார். வாழ்ந்தும் காட்டினார். மௌனத்தை ஒரு சக்தி வாய்ந்த கற்பிக்கும் கருவியாக பயன்படுத்தினார். தட்சிணாமூர்த்தியின் அவதாரமாகவே அவர் கருதப்பட்டார். நான் எனும் அகந்தை அறவே அகன்றுவிட்டால் இருப்பது தான் எனும் ஆன்மா ஒன்றே. அதுவே சச்சித் ஆனந்தம். ஆன்ம விசாரம் மிக எளிது, எல்லோர்க்கும் உகந்தது. தானாய் இருந்து தன்னை அறிவதால் ஈசனை அறியலாம். இதுவே ரமணர் வழி. அவர் அருளிய உபதேசங்களை நான் யார், உள்ளது நாற்பது, உபதேச உந்தியார் போன்ற நூல்களின் வாயிலாகவும் அருணாச்சலத்தின் மீது அவர் இயற்றிய arunachala aksharamanamaalai போன்ற பாராயண பாடல்களிலும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் நாள் தமது தேகத்தை விட்டு ஒளியாய் அருணாச்சலத்தில் ஐக்கியம் ஆனார். ரமணாசிரமத்தில் ரமண மகர்ஷிகளின் இருப்பையும் அவரது அருளையும் அன்பர்கள் இன்றும் உணர்கின்றனர். இன்றைய உலகில் நாம் அனைவரும் பணம், புகழ் மற்றும் பெயரை அடைவதே லட்சியம் என்று அதனை துரத்துகின்றோம். நாளடைவில் இது மன அமைதியை அளிப்பதில்லை என்று உணர்கிறோம். உண்மையான மகிழ்ச்சி என்பது நமக்குள் இருந்தே வருகிறது என்று ரமணர் உபதேசிக்கிறார். துறவியாக காட்டிற்கு சென்றுதான் மன அமைதியை பெற முடியும் என்பது இல்லை. நமது அனைத்து கடமைகளையும் நான் செய்கின்றேன் என்ற எண்ணம் இல்லாமல், அதாவது பற்றுதல் இல்லாமல் செய்வதன் மூலம் இன்பம், துன்பம், வெற்றி, தோல்விகள் நம்மை பாதிக்காது. இதனால் மன அமைதி பெற்று ஆன்மாவை உணர முடியும். அவரது போதனை உலக பொதுவானது. மதம், கலாச்சாரம் மற்றும் தேசிய எல்லைகளை கடந்தது. நம்முடைய உண்மையான இயல்பு ஆன்மா ஒன்றுதான் என்பதை அவர் உணர்த்தி உள்ளார். அவருடைய போதனைகள் மனித நேயம் மற்றும் ஒற்றுமை உணர்வை வளர்க்கின்றன. வெளியில் அலையும் மனதை உள்முகமாக திருப்பி நமது உள்ளே ஆதாரமாய் ஒளிரும் ஆன்மாவை அறிய வேண்டும் என்பதே ரமணரின் உபதேசம். பொருள், அந்தஸ்து, அங்கீகாரத்தை பெறுவது மட்டும் உண்மையான மகிழ்ச்சி இல்லை. மாறாக எல்லாவற்றையும் விடுத்து நிஜ ஆன்மாவை அறிவதிலேயே அது உள்ளது என்று ரமணர் போதிக்கிறார். சுய விசாரணையை பயிற்சி செய்வதன் மூலம் நாம் ஒவ்வொருவரும் நமது அகங்காரம், பொருள்களின் மீது உள்ள பற்று, ஆசைகளை படிப்படியாக விட்டுவிடலாம். பற்று இல்லாத இந்த எளிய மனது அதிக சுதந்திரம் மற்றும் மகிழ்ச்சியிடம் இருக்க வழிகாட்டுகிறது. ரமண மகர்ஷியின் போதனைகள் காலங்கள் கடந்தவை. ஆன்மா ஒன்றே நிலையானது. அதனை அறிவதே உண்மையான முழுமையான ஆனந்தமாகும். நாம் அனைவரும் நமது உண்மையான இயல்பை கண்டு நீடித்த அமைதியை உணர இது நேரடியான பாதை. இன்றைக்கு நவீன உலகில் நாம் எதிர்கொள்ளும் பல சவால்களுக்கும் குழப்பங்களுக்கும் ஆழமான தீர்வை வழங்கி கருணை, சமநிலை மற்றும் அமைதியுடன் வாழ உதவுகின்றது. அனைவரும் ஸ்ரீ ரமணாசிரமத்திற்கு நேரில் வந்து மகர்ஷிகளின் அருளை பெற அன்புடன் அழைக்கின்றேன். நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம் அனைவரின் வாழ்விலும் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் நம்பிக்கையை அளிப்பதற்கு பகவான் ஸ்ரீ ரமண மகர்ஷிகளை வேண்டிக் கொண்டு இந்த உரையை நிறைவு செய்கிறேன்.
இதுவரை ramana maharshi அவர்களின் அவதார நாளில் tiruvannamalai ரமணாசிரமத்தின் மேலாண்மை இயக்குனர் மகரிஷியின் வழித்தோன்றல் வெங்கட் எஸ் ரமணன் அவர்களின் உரை கேட்டீர்கள்.
பொன்னை பழிக்கும் மேனியடி, மின்னை ஒளிர்க்கும் விழிகளடி, மகேச அவனே மனித உடல் தாங்கி மண்ணில் வந்து கண்கள் கொண்டு என்னை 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 கவர்ந்திழுத்த ரமணன் இங்கேதான் இருந்தான்.